உலகெங்கும் வாழும் பி பாசிட்டிவ் தமிழ் யூடியூப் உறவுகளுக்கு வணக்கம். மீண்டும் புதன் புத்திக்கு என்ற தொடரில் உங்களை சந்திப்பதில் மகிழ்ச்சி. அது ஒரு கிராமம். அங்கு பல்வேறு குடும்பங்கள் வாழ்ந்து வந்தன. அவர்களுடைய ஜீவனோபாயமாக விவசாயமும் கூலித் தொழிலும் காணப்பட்டது. அவர்களுடைய பிள்ளைகள் பெரும்பாலும் பாடசாலைக்கு செல்வது குறைவாகவே இருந்தது. ஏனெனில் ஒருவர் கல்வி கற்க வேண்டுமாக இருந்தால் நீண்ட தூரம் கால்நடையாகச் சென்று அருகிலுள்ள புறநகரிலேயே கற்க வேண்டி இருந்தது. இதனால் அக்கிராமத்திலுள்ள பெற்றோர்கள் தங்களுடைய பிள்ளைகளை தங்கள் விவசாய செயற்பாடுகளுக்கு உதவியாக வைத்திருந்தனரே தவிர அவர்களை கற்பிக்க வேண்டும் என்ற நாட்டம் அவர்களுக்கு இருக்கவில்லை. இதனை அறிந்த அந்த ஊரில் இருந்த ஒரு ஓய்வு பெற்ற ஆசிரியர் தன்னுடைய பழமை வாய்ந்த வீட்டிலே ஒரு பள்ளியை ஆரம்பித்தார். நாட்கள் செல்ல செல்ல ஒரு இரு மாணவர்கள் அங்கு வந்து சேர்ந்து கல்வி கற்கத் தொடங்கினார்கள். படிப்படியாக ஒன்று ஐந்தாகி ஐந்து பத்தாகி இப்போது நூறுக்கும் மேற்பட்ட மாணவர்கள் அந்த ஆசிரியரிடம் சென்று கல்வி கற்கத் தொடங்கினார்கள். அந்த ஆசிரியரோ அறிவை வளர்க்கின்ற அதே நேரத்தில் பிள்ளைகளின் ஆற்றலை வளர்ப்பதற்கே அதிக முக்கியத்துவம் கொடுத்தார். ஒரு ஆசிரியரால் மாணவர்களுக்கு அறிவினை வழங்க முடியும், ஆனால் ஆற்றலை வழங்க முடியாது. ஆற்றல் என்பது ஒவ்வொரு மனிதருக்குள்ளேயும் அமைந்து உறைந்து காணப்படும். அதனை இனங்காட்டுவதும் அதனை தூண்டி விடுவதும் அவர்களை அதை மேம்படுத்த வழிப்படுத்துவதுமே ஒரு குருவினுடைய கடமையாக இருக்கும். அந்த வகையிலே அந்த கிராமத்தில் வாழ்கின்ற விவசாயிகளினுடைய பிள்ளைகளிடம் காணப்படுகின்ற பல்வேறு நுணுக்கமான திறமைகளை அந்த ஆசிரியர் இனம் கண்டு அவர்களுடைய ஆற்றலை மேம்படுத்துகின்ற அதே வேளை அறிவு தொடர்பான விடயங்களையும் அவர்களுக்கு வழங்கி கொண்டிருந்தார். இப்போது அந்த கிராமத்திலே கல்வி தொடர்பான விழிப்புணர்வு படிப்படியாக ஏற்படத் தொடங்கியது. நாட்கள் நகர்ந்து கொண்டிருக்கும் போது அந்த கிராமத்திலே பிள்ளைகள் கல்வி கற்பதை விரும்பாத ஒரு வஞ்சகன் திடீரென்று ஒரு நாள் அந்த பள்ளிக்கு தீ மூட்டி விட்டான். மறுநாள் காலை பாடசாலை எரிந்து சாம்பலாகி இருந்தது. இந்த கதை காட்டு தீ போல கிராமமெங்கும் வேகமாக பரவியது. பெற்றோர்கள் மத்தியில் பல்வேறு பேச்சும் கொந்தளிப்பும். அவர்கள் உடனடியாக அந்த பள்ளி இருந்த இடத்திற்கு வந்தார்கள். அங்கு ஓர் ஓரத்திலே ஒரு கல்லாசனத்தில் அந்த ஆசிரியர் அமர்ந்திருந்தார்.
அவர்களிடம் சென்ற பெற்றோர்கள், இந்த செயலை செய்தவனை நாம் உயிரோடு விடக்கூடாது, அவனுக்கு இரண்டில் ஒன்று பார்க்க வேண்டும் என்று கூறிக்கொண்டனர். வேறு சில பெற்றோர், இனி எம்மால் ஒன்றும் செய்துவிட முடியாது, நாம் வழமை போல எம் பிள்ளைகளை எம் விவசாய உதவிக்காக பயன்படுத்த வேண்டியதுதான், வெளியூருக்கு சென்று கல்வி கற்கும் அளவுக்கு எங்களிடம் எந்த வசதி வாய்ப்பும் இல்லை, இனி எங்களுடைய பிள்ளைகளின் கல்வி அதோ கதிதான் என்று இவ்வாறு பலவாறாக கூறிக்கொண்டனர். அப்போது அங்கே நின்ற ஒரு பெற்றோர் அந்த ஆசிரியரை பார்த்து, நாங்கள் இவ்வளவு சலனத்தோடு இருக்கின்றோம், நீங்கள் மிகவும் நிதானமாகவும் அமைதியாகவும் இருக்கின்றீர்களே, இதை பற்றி நீங்கள் என்ன நினைக்கின்றீர்கள் என்று கேட்டார். உடனே அந்த ஆசிரியர், எம் வாழ்வில் நடக்கின்ற அனைத்துமே நன்மைக்குத்தான், நாம் ஒன்றிலிருந்து இன்னொன்றை நோக்கி செல்வதற்கே எம் வாழ்வில் அனைத்தும் நடைபெறுகின்றன. மாற்றம் ஒன்றே இவ்வுலகில் மாற்ற முடியாதது. இந்த பள்ளி நூறு ஆண்டுகளுக்கு மேற்பட்டது. இதனுடைய கூரைகள் ஆபத்தான நிலையில் காணப்படுகின்றன. நிலத்திலும் சுவரிலும் பாரிய வெடிப்புகள் ஏற்பட்டு விட்டது. நானும் சில நாட்களாக புதிதாக ஒரு பள்ளியை ஆரம்பிக்க வேண்டும் என்று எண்ணிக்கொண்டிருந்தேன். இப்போது நான் இந்த செயலை எனக்கு தீங்காக எண்ணி பார்க்கவில்லை. நான் புதியதோர் பள்ளியை ஆரம்பிப்பதற்கான ஒரு நல்ல நிகழ்வாகவே இதனை பார்க்கின்றேன். இதோ என்னுடைய பங்கு. புதிதாக பள்ளியை அமைப்பதற்கு நான் இந்த பணத்தை காணிக்கையாக்குகிறேன் என்று கூறி ஒரு பெட்டியினுள் தன்னுடைய பணத்தை இட்டார். அங்கிருந்த பெற்றோர்கள் ஆச்சரியமடைந்தார்கள். இவ்வளவு பெரிய விடயம் நடந்திருக்கின்றது, ஆனால் இந்த ஆசிரியரோ நிதானமாக எல்லாம் நன்மைக்கே என்று தெளிவுடன் கூறுகின்றாரே என்று தமக்குள் பேசிக்கொண்டனர். அங்கு வந்தவர்களில் ஒரு சிலர் தம்மிடமிருந்த சிறு பணத்தை அந்த பெட்டியினுள் இட்டு சென்றனர். தீயிட்டு கொளுத்தப்பட்ட அந்த பள்ளியினுடைய ஆசிரியர் மீண்டும் தன்னுடைய சொந்த காணியில் புதிதாக ஒரு பள்ளியை ஆரம்பிக்கப் போகின்றார் என்ற செய்தி வேகமாக எங்கும் பரவியது. அந்த கிராமத்திலிருந்த அனைவரும் தங்களுடைய ஒரு நாள் உழைப்பை அந்த பெட்டியினுள் காணிக்கையாக இட்டனர். அக்கிராமத்தில் வாழ்ந்த ஒரு சில செல்வந்தர்களும் அயல் கிராமத்தில் செய்தியை அறிந்த செல்வந்தர்களும் தம்மாலான பெரும் பணத்தை வழங்கி உதவினார்கள். கிராமத்து மக்கள் தங்களுடைய உழைப்பை இலவசமாகவே வழங்கினார்கள். நாட்கள் நகர்ந்து கொண்டே இருந்தன. ஒரு சில மாதங்கள் கழித்து அங்கே புதியதோர் பள்ளி உதயமானது. மீண்டும் அக்கிராமத்து சிறுவர்கள் ஆர்வத்துடனும் உயிர் துடிப்புடனும் அந்த பள்ளிக்கு சென்று தங்கள் அறிவை மேம்படுத்தியதோடு ஆற்றலையும் இனங்கண்டு அதனை அதிகரித்தனர். அந்த கிராமம் நாளடைவிலே முன்னேற்றம் அடைந்து வளம் பெற்று உயர்வடைந்தது.
இந்த குட்டி கதை எமக்கு எதனை உணர்த்துகின்றது? நாம் எம்முடைய வாழ்விலே எது நிகழ்ந்தாலும் அது எல்லாம் நன்மைக்கே என்று நினைக்க வேண்டும். உண்மையிலேயே இது இந்தியாவில் கல்கத்தா நகரில் நடைபெற்ற ஒரு உண்மை சம்பவமாகும். எனவே நாமும் மேம்பட்ட எண்ணங்களால் வாழ்விலே உயர்வோம். எண்ணம் போல் வாழ்க்கை. நன்றி, வணக்கம்.